எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமி புத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி எம்கேஎம் இன்ஜினுங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டேட்டரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நல்லா ஹெவியான பம்பரு மற்றும் ஹெவியான டாப்புங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரூட்டு மறித்து புழுதி கலப்பை கேஜியில் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இது வரைக்கும் ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணலைங்க. கிரவுண்டு நல்லா தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட் இல்லைங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு, புக்கு டீட்டெயில்ஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் உங்களுக்கு தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.